இன்றைக்கு varicose vein ஏற்படும் போது அறுவை சிகிச்சை செய்து கொண்டாலும் கூட அந்த நோய் முழுமையான தீர்வை அடைய முடியாமல் இருப்பதற்கான காரணம், varicose vein ஏற்படுவதற்கான காரணம். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிக மகிழ்ச்சி. பொதுவாக இன்றைக்கு உடலில் ஏற்படுகின்ற நோய்கள், இந்த நோய்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள் வாழ்வியல் காரணங்களாக, உடலியல் காரணங்களாக, காயங்களுடைய வெளிப்பாடாக ஏற்படுவதாக, தொற்றுக்கள் காரணமாக, பரம்பரை காரணமாக, பரம்பரையாக வரக்கூடிய நோய்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கிறத பார்க்கிறோம். ஆனா இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு இந்த காரணங்கள் ஏதும் இல்லை என்றாலும் கூட இந்த நோய் தாக்கம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறத பார்க்கிறோம். நமக்கே ஒரு புரிதல் தேவை. இன்றைக்கு உடல்ல ஒரு நோய் ஏற்படுதுன்னா அதற்கான காரணம் என்னவாக இருக்குங்கிற ஒரு புரிதல் வெறும் உடல் சார்ந்த வாழ்வியல் சார்ந்த காரணங்களாக மட்டும்தான் நம்ம பார்க்கிறோமே தவிர உடலுடைய சக்தி ஓட்டத்துடைய தடை சார்ந்த பலவீனம் சார்ந்த காரணங்களாக நாம் பார்ப்பது இல்லை. உதாரணத்திற்கு இன்றைக்கு வெரிகோசில், வெரிகோஸ் வெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நரம்புகள், இரத்த குழாய்கள் சார்ந்த இடங்களில் ஏற்படுகின்ற சுருக்கங்கள், தடையான இரத்த ஓட்டம், இதால் உடல்ல ஏற்படுகின்ற நோய்களை நம்ம சொல்லலாம். விதைப்பையில் ஏற்படுகின்ற இரத்த குழாயுடைய சுருக்கம், கால்களில் ஏற்படுகின்ற இரத்த குழாயுடைய சுருக்கம், அதனால் கால்களுடைய இயக்கங்கள் குறைந்து போகின்ற ஒரு நோய் கிட்டத்தட்ட மனித குலத்தில் அனைவருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு நோயாக இருக்கிறத பார்க்கும். இதயம் அப்படிங்கிறது நம்ம உடலில் இருக்கக்கூடிய நல்ல இரத்தத்தை உடல் முழுவதும் வியாபிக்க செய்து கெட்ட இரத்தத்தை மீண்டும் இதயத்துக்குள் கொண்டு வந்து சுத்தி செய்வதற்கான முறையான பணியை உதவி செய்கின்ற மிக முக்கியமான உறுப்பாக இருக்கிறத பார்க்கிறோம். ஆனா இதயம்ங்கிறது என்ன? வெறும் இதயம் மட்டுமல்ல. இன்றைக்கு இரண்டு சக்தி ஓட்டங்கள் ஒன்றாக சேரும்போது, அதாவது சஹஸ்ரஹார சக்கரமும் அநாகத சக்கரமும் ஒன்றாக சேரும்போது, இந்த இறை சக்தியும் பிரபஞ்ச சக்தியும் ஒன்றாக சேரும்போது நம்முடைய இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் வியாபித்தற்கு தேவையான சக்தியை உடல் அடைவதை பார்க்கிறோம். ஆனா இந்த சக்தி ஓட்டத்தில் ஏற்படுகின்ற தடை அல்லது குறை அல்லது பலவீனம் நேரடியாகவே ஒரு லட்சத்தில் ஒரு பங்கு இந்த இரத்த ஓட்டத்துடைய சதவீதத்தை குறைத்தால் கூட அந்த இடத்தில் உருவாகின்ற தேவையற்ற அழுத்தம் இந்த நரம்பு சுருள் நோயின்னு சொல்லக்கூடிய வெரிகோஸ் வெயின்க்கு ரொம்ப காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். varicose vein ஏற்படுவதற்கான காரணம் நிற்பது, எடை கூட இருப்பது, இன்றைக்கு தைராய்டு நோய் இருந்து அதை சரியாக கவனிக்காமல் இருப்பது நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இது எதுவுமே இல்லாதவர்களுக்கும் இன்றைக்கு வெரிகோஸ் வெயின் ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். இதற்கான காரணம் இறை சக்தியும் பிரபஞ்ச சக்தியையும் இணைத்து உயிர் ஆற்றலை உடல் முழுவதும் பரவச் செய்கின்ற அந்த சக்தி ஓட்ட தடை தான் இன்றைக்கு இதற்கு முக்கியமான காரணம். இதயம் என்னதான் மேலிருந்து இரத்தத்தை கீழே அனுப்புகின்ற வேலை செய்தாலும் கூட நம்முடைய தசைன்னு சொல்லக்கூடிய காஃப் மசில்னு சொல்லக்கூடிய பிண்ட சதைன்னு சொல்லக்கூடிய நம்முடைய கால்களில் இருக்கக்கூடிய உறுதியான தசைகள் இதயத்தை போலவே உறுதியாக செயல்பட்டு கீழே இருக்கக்கூடிய இரத்தத்தை மேலே அனுப்புகிறது அப்படிங்கிற ஆயுர்வேத மருத்துவத்துடைய கூற்றை இன்றைக்கு விஞ்ஞான மருத்துவமும் ஒத்துக்கொள்வதை நம்ம பார்க்கிறோம். அப்ப எப்பொழுதெல்லாம் இதயத்தில் பாதிப்பு ஏற்படுகிறதோ அல்லது கால்களில் இருக்கக்கூடிய தசைகளுடைய பலவீனம் ஏற்படுகிறதோ, இந்த சக்தி ஓட்ட தடைகள் ஏற்படுகிறதோ, அப்பொழுதெல்லாம் வெரிகோஸ் வெயின் நமக்கு ஏற்படுவதற்கான பாதிப்பு மிக மிக அதிகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு கால்களில் ஏற்படுகின்ற லேசான இரத்த ஓட்ட பாதிப்பு முதல்ல ஒரு ஆரம்ப கட்ட வலியாக தோன்றி பிறகு கால்களுடைய வீக்கமாக மாறி பிறகு வீக்கங்கள் கருமை நிறமான மாற்றத்தோடு இருக்கக்கூடிய பாத வீக்கங்களாக மாறி கடைசியில் புண்களாக மாறி அரிப்புகளாக மாறி தீராத கால்கள்ல பாதங்கள்ல இருக்கக்கூடிய காயங்களாக மாறி போய் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு வெரிகோஸ் வெயின் ஏற்படும் போது கால்கள்ல இருக்கக்கூடிய இரத்த குழாயில் இருக்கக்கூடிய சுருக்கத்தையும் வால்வுகளில் இருக்கக்கூடிய மாற்றங்களையும் மாற்றுவதற்கான முயற்சிகளாக அறுவை சிகிச்சை செய்து கொண்டாலும் கூட அந்த நோய் முழுமையான தீர்வை அடைய முடியாமல் இருப்பதற்கான காரணம் சஹசிரஹார சக்கரமும் அநாகத சக்கரமும் இணைந்து இரத்த ஓட்டத்தை சீராக்கினால் மட்டும்தான் இந்த இரத்த ஓட்ட தடையில் இருக்கக்கூடிய பலவீனத்தில் இருக்கக்கூடிய மாற்றத்தை முழுமையாக நாம் மாற்றிக்கொள்ள முடியுமே தவிர, இல்லை என்றால் இந்த சிரமங்கள் ஒரு தீராத நோயாகத்தான் நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்கிறோம். வெரிகோஸ் வெயின் நோய்க்கான குணம் அப்படிங்கிறது இரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய முயற்சியாக மட்டுமல்ல, உடல்ல இருக்கக்கூடிய சகசிரஹார மற்றும் அநாகத சக்கரத்துடைய பலத்தை சீரடைய செய்து புதுப்பிக்க செய்து பலமாக செய்யக்கூடிய முயற்சிகளும் சேரும்போது வெரிகோஸ் வெயின் சார்ந்த நோய்களும் மீண்டும் மீண்டும் ஏற்படுகின்ற வெரிகோஸ் வெயின் சார்ந்த சிரமங்களும் அற்று ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். ஸ்ரீவர்மா மருத்துவமனையுடைய கிளைகள் தமிழகம் முழுவதும் மற்றும் பாண்டிச்சேரி, பெங்களூரு, ஹைதராபாத், மும்பை மற்றும் விசாகப்பட்டினத்தில் சிறப்பான மருத்துவ சேவை வழங்கி வருகிறது. ஸ்ரீவர்மா மருத்துவமனையில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூன்று நாட்கள் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த மருத்துவ முகாம்ல முன்பதிவு செய்து நீங்கள் கலந்து கொள்ளும் போது ஸ்ரீவர்மாவின் சிறப்பு மருத்துவர்கள் பட்டப்படிப்பு முடித்த, பட்ட மேற்படிப்பு முடித்த, அரசு பதிவு பெற்று என்னிடமும் ஆச்சாரியா ஸ்ரீவர்மா அவர்களிடமும் முறையான பயிற்சியும் ஆசியும் பெற்ற திறன் மிகுந்த கைராசியான மருத்துவர்களை நீங்கள் சந்திக்கும் போது அவர்கள் நாடி பார்த்து உடலுடைய அமைப்பு வாத பித்த கபத்தில் எவ்வாறு இருக்கிறது, நோய் உடல்ல தோஷங்களாலா, தாதுக்களாலா, சக்கரங்களுடைய பலவீனத்தாலா, வர்ம புள்ளிகள்ல இருக்கக்கூடிய பலவீனங்கள் அல்லது வர்ம காயங்களாலா, அல்லது அவயங்களுடைய பலவீனத்தால் ஏற்பட்டு இருக்கிறதா, இணை துணை நோய்களை உருவாக்கி எந்த வகையான சிரமங்களை நமக்கு உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிற புரிதலோடு உங்களுக்கான சிறப்பான சமண சிகிச்சை, சோதன சிகிச்சை, காயகல்ப சிகிச்சைகளை விரிவா சொல்லி கொடுப்பாங்க. இந்த சிகிச்சைகளுடைய அடிப்படையில உங்களுக்கு ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகள், அதாவது யோக பயிற்சி, தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, உணவு சார்ந்த விழிப்புணர்வு, உடல் கழிவு நீக்க முயற்சிகளோடு வெரி ஹீல் சார்ந்த மாத்திரைகள், சிறப்புகள், சூரணங்கள், காயகல்ப மருந்துகளை சேர்த்து ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளோடு நீங்கள் அதை பின்பற்றும் போது ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும்.
ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur.
Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.